கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 35வது வார்த்தையிலிருந்து நாம் வாசிக்கும் போது அங்கே இப்படி காண்கிறோம். மறுநாளில் யோவானும் அவனுடைய சீஷர் 2 பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் பின் செல்கிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவன், ரபி, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தம். அவர் வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய 10 மணி வேளையாயிருந்தது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கு 2 சீடர்கள் யோவான் பக்கத்தில் நிற்கிறார்கள். நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து யோவான் இடத்திலிருந்து ஞானஸ்நானம் எடுத்து அவர் கரையேறும் பொழுது பரலோகத்திலிருந்து அந்த சத்தத்தை கேட்டது. அது இந்த சீடர்களும் கேட்டிருப்பார்கள். அவர்கள் அப்படியே நிற்கும் பொழுது இயேசு அந்த வழியை கடந்து வந்தார். அப்பொழுது யோவான் சொல்லுகிறார், இதா போகிறது தேவனுடைய இந்த சகல ஜனத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். இப்போ தேவ ஆட்டுக்குட்டி இவ்வளோதான் சொல்லுகிறார். சொன்ன உடனே இந்த கேட்டுக்கொண்டிருந்த 2 சீடர்களும் இயேசுவின் பின்னே நடந்து போனார்கள். இப்போ இயேசுவின் பின்பாக நடந்து போகிறதை கண்ட பொழுது கொஞ்ச நேரம் நடந்துட்டு இயேசு திரும்பி பார்த்தபோது 2 பேர் தன்னுடைய பறகைன்னு வருகிறார்கள். அப்பொழுது அவர்கள் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். கேட்கும்போது சொல்லுகிறார்கள், ரவி அப்படின்னு குரு, நீர் எங்கே தங்கி இருக்கிறீங்க? அப்போ போதகரே, நீர் எங்கே தங்கி இருக்கிறங்க அப்படின்னு இயேசுடன் கேட்கிறார்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அவர்களை இயேசு கூப்பிட்டதாட்டு அந்த வேதத்தில் கூட கூறவில்லை. வேற ஒருவர் சொல்லுகிறதை கேட்டு தன்னுடைய குருவாக இருந்த தனக்கு விசுவாசத்தை பற்றி சொல்லிக் கொடுத்த குருவானவர் சொல்லுகிறதை கேட்டுதான் இயேசுவின் பின்னால போனார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு என்ன சொல்லுவோம்? நமக்கு சுவிசேஷ வேலை செய்யணும்னா இயேசு பேசட்டு அதுக்கு பிறகு செய்யலாம், ஞானஸ்நானம் எடுக்கணுமா இயேசு பேசட்டு அதுக்கு பிறகு செய்யலாம் அப்படின்னு நினைப்பார்கள். ஆனால் இயேசு பேசுகிறது போல அந்த தேவ தூதர்களை போல இங்கே தேவ மனிதர்களும் பாஸ்டர்ஸ் எல்லாம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அதை ஒன்றும் அவர்கள் செவி கொள்ள மாட்டார்கள். இயேசு நேரடியாக வந்து பேசட்டுன்னு சொல்லி இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு அவர்களை கூப்பிடவில்லை, அவர்கள் பின் சென்றார்கள். அதே போல தான் நம்முடைய இருதயத்திலே இயேசுவுக்கென்று வாழணும், அதே மாதிரி இயேசுக்கென்று ஊழியம் செய்யணும், நார்த் இந்தியா போகணும், பாஸ்டர் ஆகணும், இல்லைன்னா நாம் ஆண்டவருடைய ஒரு விசுவாசியாக இருக்கணும், இப்படி ஒரு அழைப்பு, ஒரு ஸ்நானம் எடுக்க வேண்டும், அப்படி ஒரு இருதயத்தில் உங்களுக்கு ஒரு தோன்றல் உண்டானால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை நிறைவேற்ற வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் விழிக்கட்டு என்று சொல்லி நாம் காத்திருக்கிறதில்லை. சில நேரங்களிலே அவர் கூப்பிடுவார், சில நேரங்களில் நாம் அவருக்கு பின்னாக நாம் நடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் அவருக்கு பின்பாக நடந்து போனவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. அவர் என்ன செய்வார்? இந்த உலகத்திலே நன்றாக நடத்தி பரலோகத்துக்கும் கொண்டு போவார். அதற்காக நமக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்தவன் நடத்துகிற நல்ல தகப்பனே, மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே ஆண்டவரே மாறாத உதவாத அன்பை பற்றி நடந்து வர எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். ஆண்டவரே, நீர் அழைக்காமல் உம்முடைய ஆண்டவரே நீர் ஒரு தேவ ஆட்டுக்குட்டி என்று அறிந்து உம்மை பின்கமித்த அந்த சீடர்களைப் போல ஆண்டவரே நீர் எங்களுடைய மகாபிரிய இரட்சகர் என்று நாங்கள் அறிந்து உம்மை பின்பற்றி வர எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.